இருக்கிறார். அவரது உரையை கேட்பதற்காக உங்கள் அனைவரையும் அரங்கிற்கு உள்ளே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அரங்கிற்கு உள்ளே வந்து இருக்கைகள் காலியாக இருக்கும் இடத்தில் அமருமாறும் பின்வரிசையில் நிற்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்மோடு உரையாட இருப்பவர் நம் சங்கத்தின் உயிரும் தளபதியும் தன்னம்பிக்கையின் வடிவமாக இருப்பவர் நம் தலைவர். சிரமம் வந்தால் சிரித்திடு, அதுதான் சாமர்த்தியம் என்பது இவரின் வாழ்வியல் முறை. முன்னேற நினைத்தால் நம்மை நாமே நம்பணும். தன்னம்பிக்கை இல்லாதவன் நிழலை பார்த்தாலும் பயப்படுவான். புயல் வந்தால் மரம், ஆனால் வேரை பிடித்த மரம் மட்டும் வீழாது. அந்த வேரே நம் தலைவர் மனோகரன் அவர்கள்தான். நம் சங்கத்தின் வேராகவும் வீரமாகவும் நம்பிக்கையின் ஒளியாகவும் திகழ்பவர் இவர். இவர் இல்லை என்றால் இந்த நிமிடம், இந்த கூடுகை, இந்த உறவுகள் எதுவும் உருவாகி இருக்காது. அவர் மீது பெருமை பெருமை கொள்ளாதவனே இல்லை. அவர் சொல்வதை சிந்தனையாகவும் அவர் செயல் செயல் வழிகாட்டியாகவும் உள்ளது. கார்மேகம் ஒரு நாளும் தனக்கென பொழிவதில்லை. கருங்குயில்கள் ஒரு நாளும் தனக்கென இசைப்பதில்லை. தலைவர் ஒரு நாளும் தனக்கென வாழ்வதில்லை. இப்பொழுது உங்கள் முன் உரையாற்ற தன்னிகரில்லா தலைவர், அமைப்பின் நிறுவன தலைவர், மதிப்பிற்குரிய ஐயா மனோகரன் அவர்களை பலத்த கைத்தட்டல்களோடு அழைக்கின்றேன்.
நீங்க
சார், சால்வையெல்லாம் இதுக்கப்புறம் தலைவர் உயர்நிலை குழு உறுப்பினர்களை கௌரவிக்க வேண்டியிருக்குது. அந்த சமயத்தில் தலைவரை நாம் கவனிக்க கௌரவிக்க இருக்கிறோம். அவருடைய பேச்சுக்கு இடையூறாக இல்லாமல் தயவு செய்து அமைதி காக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். சால்வை நிகழ்ச்சி இதுக்கு பின்னால் தொடரும்.
அன்புள்ள நண்பர்களே.
சார், இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான விஷயமே தலைவர் பேச்சு தான். அதற்கு முன்பாக சாப்பாட்டு வரிசையில் நிற்பவர்கள் தயவு செய்து அரங்கத்திற்குள்ளே வருமாறு.